காரஞ்ச நரசிம்மர் காரஞ்ச நரசிம்மர் கோவிலுக்கு அகோபிலம், கீழ் அகோபிலம்லேருந்து ஏழு கிலோமீட்டர் தொலைவில் ம மலைக்கு மேலே இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. இந்த கோவிலுக்கு நம்ம பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் பஸ்ஸு அந்த மாதிரியும் போகலாம், ஆட்டோவில் போகலாம், இல்லை ஓன் வெஹிக்கல்லையும் போகலாம். இந்த கோவில் வரைக்கும் தான் நம்ம எந்த ஏதாவது ஒரு வெஹிக்கிளில் போக முடியும். இதை தாண்டி நம்ம எந்த ஓன் வெஹிக்கிளில் நம்ம போக முடியாது. இங்கே காரஞ்ச நரசிம்மர் அந்த பார்க்கிங் பக்கத்துலேயே இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. இந்த கோவில் காரஞ்ச நரசிம்மர் வந்து யோக நிலையில் நான்கு கைகளுடைய நெற்றி கண்ணோட காட்சி அளிக்கிறாரு. இங்கே நரசிம்மர் கையில் வில்லேந்தி அமர்ந்திருக்காரு. அது ஏன் சொல்கிறாங்கன்னா, ஹனுமன் வந்து இந்த இடத்துல தவம் புரிஞ்சு நரசிம்மரை ராமராக காட்சி தரும்படி கேட்டுக்கிட்டதுனால ஹனுமனுக்கு வில்லேந்தி நரசிம்மர் வந்து காட்சி அளிச்சிருக்காரு. இங்கே ஹனுமனுக்கும் ஒரு சின்னதாக ஒரு சன்னதி இருக்குது.